Kalakkal cinema like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to Kalakkal Cinema viewers. இன்னைக்கு இப்போ வந்து நம்ம சூப்பர் டூப்பர் ஹீரோயின் ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்களோட birthday and WhatsApp, Facebook, Instagram, ட்விட்டர்னு சொல்லிட்டு எல்லா சோஷியல் மீடியாவும் அவங்கள பற்றி தான் பேசிகிட்டு இருக்காங்க. யாருன்னு உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். நம்ம lady superstar Nayanthara. So அவங்க 63 ஃபிலிம்ஸில் 45 அவார்ட்ஸ் வாங்கியிருக்காங்க. ஒரு டைமில் ஃபீல்ட் அவுட் ஆகி திருப்பி ஒரு பயங்கரமான கம்பேக் கொடுத்து எல்லாத்து மனசிலும் ஆணி மாதிரி பதிஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லும். ஸோ நம்ம லேடி சூப்பர் ஸ்டாரோட பர்த்டே செலிப்ரேஷன் வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத இப்போ பார்க்கலாம். So lady super ஸ்டாரோட பர்த்டே செலிப்ரேஷன் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்துருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பர்த்டே செலிப்ரேஷன் அண்ட் உங்களோட கமெண்ட்ஸ், அதாவது உங்களோட விஷஸ் எல்லாம் வந்து இந்த கமெண்ட்ஸை தெரிவிச்சிடுங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் நோட்டிஃபிகேஷன் பெல்லுக்கு டாங்க தட்டிடுங்க. Until then, tata, bye bye, take care from Swathi Krishnan. Happy birthday Nayanthara once again. Bye.